வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது ராமநவமி. ராமநவமி எப்போது, எந்த நேரத்தில் பூசை செய்ய சிறந்தது, எந்த நேரத்தில் பூசை செய்யக்கூடாது என்பது பற்றிய சிறப்பு வழிபாட்டு குறிப்புகள். ராமபிரான் அவதரித்த நாளே ராமநவமி என்று கொண்டாடப்படுகின்றது. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ராமவதாரம் பரிபூரண அவதாரம் ஆகும். அறமே வாழ்வின் ஆன்மீக ஜோதி. அறத்தை வளர்ப்பதற்கும் மனிதனிடம் மறைந்து கிடக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதற்கும் ஸ்ரீமன் நாராயணன் ராமனாக அவதாரம் செய்தார். மனிதன் நீதிமுறைகள், ஒழுக்க நியதிகள் மற்றும் ஆன்மீக லட்சியங்கள் குறித்து உறுதியான கொள்கையுடன் விளங்க வேண்டும். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியது ராமவதாரம். ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் என்று வாழ்ந்தவர் அவர். இந்த ராமபிரான் அவதரித்த நாளே ராமநவமி என்று கொண்டாடப்படுகின்றது. அயோத்தியை ஆண்டு வந்த தசரத சக்கரவர்த்திக்கு கோசலை, சுமித்ரா, கைகேயி ஆகிய மூன்று மனைவிகள் உண்டு. தனது புஜபல பாக்கிரமத்தால் உலகெங்கும் வெற்றி கொடி நாட்டி புகழ் கொடியை பறக்கவிட்ட தசரதருக்கு நாட்டையாள ஆண் வாரிசு இல்லாதது பெரும் மனக்குறையாக இருந்தது. தனது மனக்குறையை குலகுரு வசிஷ்ட மகரிஷியிடம் அவர் கூறினார். வசிஷ்டரின் ஆலோசனைப்படி மகரிஷி ருஷ்யருங்கர் உதவியுடன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். அந்த யாகத்தின் விளைவாக யக்னீஸ்வரர் தோன்றி பாயாசம் நிறைந்த ஒரு கிண்ணத்தை கொடுத்து அதை மனைவிகளிடம் கொடுக்கும்படி கூறினார். தசரதர் பாயாசத்தை தனது மனைவிகளுக்கு கொடுத்தார். சில நாட்களுக்கு பிறகு கோசலை, கைகேயி, சுமித்ரா ஆகிய மூவரும் கர்ப்பமுற்றனர். பங்குனி மாதம் நவமி அன்று கோசலை ராமபிரானை பெற்றார். கைகேயிக்கு பரதனும் சுமித்ராவுக்கு லட்சுமணன், சத்ருக்கனன் ஆகியோரும் பிறந்தனர். ராமன் அழகும் நல்ல தோற்றமும் அரச அம்சங்களுடனும் பிறந்தார். பூமியில் அவருக்கு நிகர் எவரும் இல்லை. மிகவும் பண்பானவர். அகில உலகமும் அவரது கட்டுப்பாட்டில் இருந்தது. தன்னை நம்பி வந்தவர்களை அவர் கைவிட்டதே இல்லை. மிதிலை மாநகரில் ஜனகன் அரண்மனையில் ராமபிரானின் கைப்பட்டு பரமேஸ்வரனின் வில் உடைக்கப்பட்டது. கானகத்தில் பெருமாளின் கால்பட்டு கல் உருகப் பெற்றது. ராமபாணத்தால் தாடகையை வதம் செய்தார். ராமநாம மகிமையால் வேடன் வால்மீகியின் சாபம் நீங்கியது. ராமரின் திருநாம ஜபத்தால் நமது பாவங்கள் எல்லாம் விலகும், புண்ணியங்கள் பெருகும்.
தசரதனுக்கு புத்திரனாக அவதரித்த ராமர் வசிஷ்டரிடம் வித்தைகளை கற்றார். விஸ்வாமித்திரருடன் சென்று தாடகையை வதம் செய்தார். மிதிலையை அடைந்து வில்லை ஒடித்து ஜானகியை மணம் புரிந்தார். கூனியின் சூழ்ச்சியால் கைகேயி தசரதரிடம் பெற்ற வரத்தால் கானகம் சென்றார். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனை தேடிச் செல்லும் வழியில் சுக்ரீவனுக்காக வாலியை வதம் செய்தார். அனுமன் உள்ளிட்ட வானர்களின் உதவியுடன் கடலுக்கு நடுவில் பாலம் அமைத்து இலங்கை சென்று போரில் ராவணனை அழித்தார். விபீஷணனை இலங்கையில் அரசனாக நியமித்தார். சீதையை தீக்குளிக்கச் செய்து புஷ்ப விமானத்தில் அழைத்து கொண்டு அயோத்தி சென்று முடிசூடி நல்ல முறையில் அரசாண்டார். ராமன் பிறந்த காலத்தில் ஐந்து கிரகங்களும் மிகவும் உச்ச நிலையில் இருந்தது. அதனால் ராமருடைய ஜாதகத்தை எழுதி அதை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்பவர்களுக்கு ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய நவக்கிரக தோஷம் நீங்கும், வியாதிகள் குணமாகும், ஐஸ்வர்யங்கள் பெருகும். விரதம் இருப்பது எப்படி? ராமநவமி அன்று அதிகாலையில் குளித்து வீட்டை தூய்மைப்படுத்தி விரதம் கடைபிடிக்க வேண்டும். பூஜை அறையில் ராமர் படத்தை நன்றாக சுத்தம் செய்து குங்குமம், சந்தனம் போன்றவற்றால் பொட்டிட்டு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். பின் பழம், வெற்றிலை, பூ இவைகளை வைத்து ராமநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். சாதம், பாயாசம், பானகம், வடை, நீர்மோர், தேங்காய், பஞ்சாமிர்தம், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு இவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம். அன்றைய தினம் உணவு உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். ராமரை பற்றிய நூல்களை படித்தும் பாராயணம் செய்வதுமாக இருக்க வேண்டும். அன்றைய தினம் ராமர் கோவில்களில் நடைபெறும் பட்டாபிஷேகத்தை கண்டு களிக்கலாம். அர்ச்சனை முடிந்த பின் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். காலையில் உணவு எதுவும் சாப்பிடாமல் ராமநவமி விரதமிருந்து ராமபிரானை வணங்கி வழிபடுபவர்களுக்கு ஆஞ்சநேயரின் அருட்பார்வை கிட்டும். அதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பகைவர்கள் நண்பர்களாக மாறி வருவார்கள். வியாதிகள் நீங்கும். தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். குடும்ப நலம் பெருகி வறுமையும் பிணியும் அகலும். நாடிய பொருட்கள் கைகூடும். ஸ்ரீ ராமஜெயம் என்ற எழுத்தை நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை எழுதத் தொடங்கலாம். ஸ்ரீ ராம என்ற நாமத்தை மூன்று முறை அடுத்தடுத்தவாறு உச்சரிக்க வேண்டும். இந்த பேராற்றல் வாய்ந்த மந்திரத்தால் ஆணவம் அழிந்து அன்பும் அறிவும் உண்டாகும். மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் விளையும்.
விசிறி தானம். ராமநவமி அன்று சிலர் விசிறிகளை தானமாக வழங்குவார்கள். ஒரு சிலர் பானகம், நீர்மோர், வடை, பருப்பு போன்றவற்றையும் கொடுப்பதுண்டு. ராமபிரான் மகரிஷி விஸ்வாமித்திரரோடு சென்றபோது பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செய்த காலத்திலும் வெயிலில் அலைந்து கஷ்டப்பட்டார். அவர் பிறந்ததும் சித்திரை மாதமான கோடை காலத்தில்தான். ராமர் பிறந்தபோது அவரை பார்க்க வந்தவர்களுக்கு தசரதர் நீர்மோரும் பானகமும் கொடுத்து உபசரித்தார். கூடவே விசிறியும் கொடுத்தார். இதனால் ராமநவமி அன்று இவற்றை பிறருக்கு கொடுக்கும் வழக்கம் உருவானது. இந்த ஆண்டு ராமநவமி ஏப்ரல் மாதம் ஆறாம் திகதி, அதாவது பங்குனி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை வர இருக்கின்றது. இந்த ராம ஜெ ராமநவமி பூஜை செய்ய உகந்த நேரம் பகல் நேரமாகும். ஏனென்றால் ராமர் பிறந்தது பகல் நேரம். அதலால் ராமரின் பூஜை செய்ய சிறந்தது பகல் நேரமாகும். காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை பூஜை செய்யலாம். அல்லது காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை பூஜை செய்யலாம். அல்லது ஒன்று ஐம்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை பூஜை செய்யலாம். ராகு காலம் எமகண்டம் உள்ள நேரம். இந்த நேரத்தில் பூஜை செய்யக்கூடாது. ராகு காலம் நான்கு நாற்பத்தைந்து மணியிலிருந்து ஆறு பதினேழு, அதாவது பின்னேர நேரம் உள்ளது. அதேபோல் எமகண்டம் மதியம் பன்னிரண்டு பதினொன்றில் இருந்து மதியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரை உள்ளது. இந்த நேரத்தில் பூஜை செய்வதை தவிர்த்து மிகுதி நேரத்தில் உங்களுக்கு நேரமுள்ள போது பூஜை செய்து ராமனின் அருளை பெறலாம். நன்றி உறவுகளே, வணக்கம்.